بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது அண்டை வீட்டார்களுடைய கடமைகளை பற்றியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு பெண்மணியை பற்றி சொல்லப்பட்டுச்சு. அந்த பெண்மணி இரவு நேரங்கள்ல நின்று வணங்குறாங்க, பகல்ல நோன்பு நோக்கிறாங்க, தர்மமும் செய்றாங்க. ஆனால் தன்னுடைய நாவால அண்டை வீட்டாருக்கு வேதனை அளிச்சுட்டே இருக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்மணி இடத்துல எந்த நன்மையும் இல்லை, அவள் நரகவாதின்னு சொன்னாங்க. இன்னொரு பெண்மணியை பத்தி சஹாபாக்கள் சொன்னாங்க, அந்த பெண்மணி ஃபர்லான தொழுகையை மட்டும் தொழுறாங்க, ரொம்பவே கொஞ்சமா தர்மம் செய்யறாங்க, ஆனா யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்றதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்மணியை சுவனவாசின்னு சொன்னாங்க, சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அண்டை வீட்டார்களுடைய கடமைகள் அதிகமாக இருக்குது. நாம் இயன்ற அளவு அவர்களுடைய கடமைகளை பேணுவது, யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம இருக்கிறது, அவர்களுடைய நல்லது கெட்டதுகள்ல நாம பங்கெடுத்துக் கொள்றது, இயன்ற அளவு உதவியாக இருக்கிறது. முஸ்லீம் அல்லாத பக்கத்து வீட்டுக்காரருக்கும் உபகாரமாக இருக்கிறது, உதவி உபகாரமாக இருக்கிறது. இதுதான் நமக்கு இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறையா இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.